சார் அவர் வந்து முதல்ல Vijay ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார் சார். பெட்பட்டோட Vijay ரசிகர் மன்ற தலைவர். அவர் Vijay வந்து கட்சி, அதாவது நட்பணி மன்றம் ஆரம்பிச்சதுலேருந்து அவர் Vijayனா அவருக்கு ரொம்ப உசுறு. அவர் அதாவது அவர் உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்திருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும், அந்த பச்சை குத்தியில் பூரா Vijayயோட தான் இருக்கும். வீட்டில் கூட பார்க்குறீங்களா, அவர் பாருங்கள், வீட்லேயும் அவருக்கு அவர் ஸ்டிக்கர் தான் இருக்கும். அவர் எல்லாமே இருக்கும். Vijay கூட உசுறு கூட கொடுப்பாருன்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஆள். கரூரில் நடந்த பிரச்சனையால் Vijay பற்றி 4 பேர் கேவலமாக பேசுனாங்கன்ற ஒரே ஒரு காரணத்தால் சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த மன உளைச்சல் 2 நாளாக ஒரு தூக்கமே இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் அப்படியே ஒரு மாதிரியா இருந்தார். Vijay பற்றியே தான் பேசியிருந்தார். குடும்பத்தை பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டார். குடும்பம் அவருக்கு முக்கியம் கிடையாது. பூரா Vijay Vijay தான். குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறாரோ இல்லையா, ஆனால் கட்சிக்கு செலவு பண்ணுவார். இப்போ கூட ஒரு ஒன்று செலர் மீட்டிங்கில் இப்போ அவங்க வந்து பசங்களை திரட்டி அங்கே கரூரில் மீட்டிங் நடக்குதோ இல்லையா, இங்கே ஒன்று செலர் மீட்டிங் ஏதோ போகணும்னு சொல்லிட்டு அன்றைக்கே கூப்பிட்டு இருந்தார் சார் அவர். இந்த கரூர் பிரச்சனை நடந்ததுலேருந்து அவர் மன உளைச்சலில் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டாப்புல. அதனால் அவர் வந்து மன உளைச்சலில் 2 நாளாக ரொம்ப இதுவாக இருந்து சூசைட் பண்ணிட்டார் சார். கரெக்டாக 2 மணி கூட Vijay பற்றி தான் பேசிட்டே இருந்தார். அவ்வளோதான் சார்.
இதான் லெட்டர்னு சொல்கிறாங்க சார், லெட்ரு.
ஆமாம் சார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம், முக்கியமாக காரணமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். 10 ரூபா நோட்டுன்னு பாட்டு பண்ணார்ல Vijay, அதுக்காக செந்தில் பாலாஜி தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு லெட்ரு எழுதி வச்சு தான் சேர்த்துருக்காரு. லெட்ரு நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்? நீங்கள் மீடியாக்காரங்க தானே, லெட்டர் பார்த்துருக்கீங்களா? லெட்டர் எழுதி வச்சு தான் சார் சூசைட் பண்ணியிருக்காரு.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட தவெக நிர்வாகி பேசுகிறேன். இப்போ என்ன இங்கே இன்சிடென்ட் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது விருப்பட்டோடைய கிளைச்செயலர் வி ஐயப்பன்ன்றவங்க கரூர் நடந்த இன்சிடென்ட் காரணமாக தொடர்ந்து ஒரு 2 நாளாக மன உளைச்சல்லையே இருந்தார். அந்த மன உளைச்சல் காரணமாக சூசைட் பண்ணிட்டார். இந்த சூசைட் எதுக்காக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க இந்த கரூர் பிரச்சனைக்கு காரணம். அவரை கைது செய்யணுன்ற ஒரே மோட்டிவ்ல தான் அண்ணன் வந்து இன்னைக்கு சூசைட் பண்ணிட்டார். இவருக்கு கட்சி விட தாண்டி தளபதி வந்து படம் நடிச்சதுலேருந்து இந்நாள் வரைக்கும் ஒரு தீவிர ரசிகனா, தீவிர தொண்டனா தன்னை இங்கே வந்து ஒரு உருப்படுத்தியிருக்காரு. கட்சி அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் எல்லாமே கட்சி வளரணும், கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் அடுத்தடுத்து மேலே போகணும், இப்படி ஒரு நோக்கத்தில் இருந்தவர் இன்னைக்கு எதிர்பாராத விதமாக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இன்று பார்த்தோன்னா இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு இந்த விற்பட்டு கிராமியம் ஆழ்ந்த சோகத்தில் மூழ்கி இருக்கோம் நாங்கள். இதுக்கு எல்லாம் காரணமாக இருந்த செந்தில் பாலாஜியை கைது செய்யணும்னு நாங்கள் முதல் வேண்டுகோளாக வைக்கிறோம். செந்தில் பாலாஜி தான் இதுக்கு இன்சிடென்ட்னு சொல்லிட்டு அண்ணன் லெட்டர் எழுதி வச்சு செத்துருக்காருன்னும் போது அதுக்காக ஒரு ஒரு இல்லை 41 பேர் தான் இறந்ததுக்காக தான் கமிஷன் ஆரம்பிக்கிறோம், இல்லை எல்லாமே பண்ணணுன்ற போது 40 உயிரும் உயிர் தான், ஒரு உயிரும் உயிர் தான். இந்த ஒரு உயிருக்காகவாது நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும். அரசாங்கம் அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்று அவரோட குடும்பத்துக்கு நிதியோ இல்லை அவருக்கான ஒரு ஏதோ ஒரு தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு எனக்கு தமிழ்நாடு அரசு வந்து உதவணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க.
அவங்க எதிர்காலத்தை.
அவங்க 2 பசங்க இருக்காங்க. ஒரு ரெண்டு சென்னையில் தான் வேலை செய்கிறாங்க. அவங்க ஒரு பையனுக்கு முத கொண்டு அவர் தளபதி தான் பேர் வச்சிருக்காரு. தளபதி தான் நாங்கள் எல்லாருமே அவர் கூப்பிட்டோம். தளபதிக்காக எல்லாமே அவர் பண்ணுவார். கையில் வலது கையில் பார்த்தீங்கன்னா தளபதியோட பச்சை கொடுத்துருப்பார், தளபதினு எழுதிட்டு இருப்பார். இது மாதிரி தளபதிக்காக உயிரையும் கொடுப்பாருன்னு நான் இவ்வளவு நாள் சொல்லி தந்தார். இன்னைக்கு அவர் உயிரையே கொடுத்துட்டார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.